சப்பாத்தி, சாதம் இப்படி எல்லாத்துக்குமே சூட் ஆகிற மாதிரி ஒரு சூப்பரான டேஸ்டான சிம்பிளான ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக chow chow thayir pachadi எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது மேராக்காய் வச்சு ஒரு சூப்பரான thayir pachadi recipe தான். இந்த thayir pachadi செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் இதில் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு சீரகம் இந்த ரெண்டுமே நல்லா பொரிஞ்சிருட்டும். ஒரு டைம் நல்லா கிளறி விட்டுருங்க. இது நல்லா வெடித்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தில் பாதி மட்டும் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு கொத்து கறிவேப்பிலை இல்லை ஒரு நாலஞ்சு கறிவேப்பிலை சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் இதை வந்து வதக்கிக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் காய் வதங்கி வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இதில் ரெண்டு கப் அளவுக்கு, அதாவது ஒரு பெரிய சைஸ் மேராக்காய் வந்து சும்மா சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு இந்த மேராக்காய்க்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்துட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நல்லா வதக்கி விட்டு குக் பண்ணிக்கலாம். அந்த எண்ணெயில் மேராக்காய் வந்து ஃபுல்லாக கோட் ஆயிடணும். அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து, இல்லை வந்து தண்ணி ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மேரக்காய் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி சைஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஸோ தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பேனை கவர் பண்ணி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஏழு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்கன்னா மேராக்காய் வந்து நல்லா வெந்து வந்துடும். இந்த மேராக்காய் பார்க்குறதுக்கே உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துடணும். அதுக்கப்புறம் ஒரு டைம் நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற விட்டுறலாம். இது ஆறுற டைமில் நம்ம தயிர் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நல்ல அகலமான பவுலில் ஒரு கப் அளவுக்கு நல்ல கெட்டியான தயிர் எடுத்துக்கோங்க. இது கூட இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து மேராக்காய்க்கு உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சுருக்கோம். ஸோ தயிருக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மெயினாக தயிர் வந்து நல்லா கெட்டியாக இருக்கணும். இல்லை ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா க்ரீமியாக வர்ற அளவுக்கு இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் தயிர் வந்து ஒரு மாதிரி தண்ணி ஆட்டாக தான் இருக்குன்னா தண்ணி எதுவும் சேர்த்து தேவையில்லை. இந்த மாதிரி நல்லா க்ரீமாக வர்ற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் ஒரு இது சேர்த்த போகிறோம். அதுக்கு வந்து ஒரு சின்ன மிக்சர் ஜாரில் வந்து ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாயை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதையும் வந்து இந்த தயிரில் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த இஞ்சி பச்சை மிளகாயோட டேஸ்ட் வந்து ரொம்பவுமே நல்லாயிருக்கும் இந்த chow chow தயிர் பச்சடிக்கு. ஸோ இந்த ரெண்டையும் தயிரில் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
மெயினாக நீங்கள் எடுக்கிற தயிர் வந்து புளிக்காத தயிராக இருந்துச்சுன்னா தயிர் பச்சடியோட டேஸ்ட் வந்து ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ஸோ இந்த பச்சை மிளகாய் இஞ்சியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு ஆற வச்சுருக்க chow chow வந்து சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் வேணும்னா ஃபஸ்ட்டு வந்து வெறும் எண்ணெயில் chow chow மட்டும் நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தனியாக தாளிப்பு ரெடி பண்ணி இதில் சேர்த்துக்கிறனாலும் சேர்த்துலாம். அப்படி சேர்த்துனாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கடைசியாக நீங்கள் வேணால் கொஞ்சமாக வந்து பச்சை வெங்காயம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கனாலும் இந்த chow chow தயிர் பச்சடிக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட் இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டான மேராக்காய் thayir pachadi வந்து ரெடி ஆயிருச்சு. ஸோ இந்த டேஸ்டான ரொம்ப சிம்பிளான chow chow தயிர் பச்சடியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.